தொண்டு செய்யாது நின் பாதம் தோழாது துணிந்திச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிசடியேன். கண்டு செய்தால் அது கைதவமோ அன்றி செய்தவமோ? மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே.
தேவி, உனக்கு தொண்டு புரியாமலும் உன் திருவடிகளை தொழாமலும் மெய்ப்பொருள் இன்னதென்ன உணர்ந்து தன் மனம் போன போக்கினராய் பழங்காலத்தில் ஞானியரைப் போன்ற அடியவர்கள் இருந்தார்களன்றோ? அவற்றை தெரிந்து அவற்றை போன்றே என் இச்சைப்படி நானும் செயல் புரிந்தால் அது மட்டும் எப்படி வஞ்சகமாகும்? அல்லது அவர்கள் செய்ததெல்லாம் தவமானதைப் போல நான் செய்ததும் தவமாகுமோ? இந்நிலையில் நான் செய்யும் செயலில் தவறென்றெனில் நீ பொறுத்து கொள்வதே நலமன்றி என்னை வெறுத்தொதுக்குவது நன்றன்று.